மயிலாடுதுறையில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு நீதிபதிகள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறையில் சர்வதேச மகளிர் தின விழிப்புணர்வு பேரணி மயிலாடுதுறை மாவட்ட நீதித்துறை மற்றும் வழக்கறிஞர்கள் சங்கம், எழுத்து பணியாளர்கள் சேநல சங்கம் மற்றும் வட்ட சட்ட பணிகள் குழு சார்பில் நடைபெற்றது. மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திலிருந்து மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி தலைமையில் நீதிபதிகள் மாயகிருஷ்ணன், சுதா, கவிதா, கலைவாணி மற்றும் மாயூரம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் கலைஞர், மயிலாடுதுறை வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் வேலு குபேந்திரன், அரசு வழக்கறிஞர் ராமசேயோன் உட்பட இருபால் வழக்கறிஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகளை தடுப்போம், மானுடம் காக்க மகளிர் நலன் காப்போம், ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணுக்கு பெண் சமம் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு நீதிமன்றத்திலிருந்து புறப்பட்டு கச்சேரி ரோடு வழியாக சென்ற பேரணியானது வரதாச்சாரியார் பூங்காவில் நிறைவடைந்தது. அங்குள்ள பெண் சமூக சீர்திருத்தவாதி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர்.